எனக்கு 2 மனைவிகள் இருக்கின்றது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. வாழ்க்கை விளக்கம் படிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒரு நாள் என்னாச்சு, இது சுமார் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னதாக நடந்திருக்கும், அல்லது 30 வருஷத்துக்கு முன்னா, நான் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னதாக, அது வெளியேறுவதுன்னா நான் முழுமையாக என்னை இதுல அர்ப்பணித்துக் கொள்றதுக்கு முன்னதாக. அப்போ நான் உட்கார்ந்தேன், சாப்பிட உட்கார்ந்தேன், சாப்பாடு போட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நான் எழுந்து வந்துட்டேன். அதுல என்னன்னா, எனக்கு பொதுவாக கூட்டு போட்டு முதல்ல கொஞ்சம் சாப்பிட்டுறது, அவ்வளவுதான் சாப்பாடு. கடைசியில மோர் வேணும்னா போட்டுக்குவேன், இல்லைன்னா அதோட எழுந்துருவேன். கூட்டு பண்ணி வச்சாங்க, அதுல உப்பே போடலை. அதனால நான் பார்த்தேன், சரி உப்பு போட மறந்துட்டாங்க போல இருக்குது, பரவாயில்ல, இந்த மாதிரியான உப்பு இல்லாத ஒரு நாளைக்கு சாப்பிட்டு செய்தவர்களாண்ட சண்டை போடாதையோ அல்லது கோவப்படாதே இருக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இன்னைக்குதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்காரு, இததான் இன்னைக்கு பயன்படுத்திக்கணும்னுட்டு மெதுவா அதை நல்லபடியா சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு நான் எழுந்து உட்கார்ந்து கொண்டேன், ஒன்றுமே அதை காட்டிக்கொள்ளல. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் அவன் பிறகு உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, 2 பேரும் உட்கார்ந்தாங்க. வாயில கூட்டு எடுத்து வச்சாங்க, உப்பு இல்லை. இப்படி பாக்குறாங்க, அப்படி பாக்குறாங்க, ஒட்டி ஒட்டி பாக்குறா. ஏன் அக்கா நீ உப்பு போடலையான்னு கேட்டா, நீ தானே இங்க அடுப்பண்ட இல்ல, நீ போட்டுட்டு இருப்பேன்னுட்டு நான் பார்த்து அப்புறம் இறக்கி வச்சேன்னு சொல்றாங்க அவங்க. நீ போட்டேன்னுட்டு நான் பார்த்தேன்னு சொல்றாங்க. சரி அப்படின்னா போச்சு. இப்ப மாமா வந்து உப்பே இல்லாத சாப்பிட்டு போனாங்களே, அது எப்படிதான் சாப்பிட்டாங்கன்னுட்டு 2 பேரும் உதவிட்டு அங்கிருந்து வந்து நிக்கிறாங்க. என்ன, நீங்க அதை உப்பில்லாத அப்படியே சாப்பிட்டுட்டு மௌனமா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, இதை விட அது பொறுமையினால பொறுமைக்கு வந்த ஒரு வெற்றி என்று கூறி, அது மாதிரி பொறுமையை சாதிக்கிறதுக்கு விழிப்பு நிலையோட மதிப்புணர்வோட இதை சாதித்துக் கொள்ளலாம். குடும்பத்துல பெரிய பெரிய அதாவது சந்தர்ப்பம் நிறைய இருக்கு என்று கூறி இந்த உரையை முடிக்கிறேன். நீங்கள் அனைவரும் குடும்பத்தின் மதிப்புணர்ந்து பெண்மையினுடைய பெருமை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சு வைக்கிறேன். வாழ்க வளமுடன்.